ஹாய் ஹலோ வணக்கம் நான் சுகன்யா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பண்ட் தாலிக்குடி தான் நம்ம பார்த்துருக்கோம் ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க என் கையில் இருக்கிற இந்த தாலிக்குடி பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அச்ச தங்கம் போலவே இருக்குது தங்கத்துக்கு ஈவனாக ஏதாவது ஒரு விஷயம் இருக்கான்னு நம்ம சர்ச் பண்ணியிருப்போம் ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வாங்கி யூஸ் பண்ணும் போது ரெண்டு மாதத்தில் அது வந்துட்டு பிளாக் தன்மையை கொடுக்கும் எடுத்த உடனே அது வந்துட்டு வெட வெடன்று இருக்கும் உப்பு தனிப்பட்டாவோ பேர்வை தனிப்பட்டாவோ இச்சிங் ஆகும் ஸோ அதுக்கெல்லாம் பிரேக்குங்க நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்போனில் கோல்டு கிளிட்டரால் ஃபினிஷிங் பண்ணப்பட்டு பார்க்கறதுக்கு அச்சலா தங்கம் போலவே இருக்கிற தாலிக்குடி ஒன் இயர் வாரண்டியில் கொடுக்குறாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்கிற அந்த ரெண்டு தாலி கொடியோட டிஃப்ரென்ஸ் நீங்கள் பாருங்கள் ஒன்று பியூர் ஐம்போன் இன்னொன்று வந்துட்டு கோல்டு கிளிட்டர் பாலிஷ் பண்ணப்பட்ட ஐம்போன் அதாவது கோல்டு கிளிட்டரால் பாலிஷ் பண்ணப்பட்டதுக்கு ஒன் இயர் வாரண்டி பியூர் ஐம்போன் வந்துட்டு லைஃப் டைம் வாரண்டி இருக்குது பார்க்குறதுக்கு எயிட்டீன் கேரட் தங்கம் மாதிரியே இருக்கும் வைஸ் அதாவது பழைய தங்கம் அந்த மாதிரி இருக்கும் ஸோ நமக்கு வந்துட்டு ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதுமானது எத்தனை பவுண்ட்ர டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு அதில் எவ்வளோ மில்லி தங்கம் கலந்துருக்கோம் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வாரண்டி டீட்டெயில்ஸ் வந்துட்டு உங்களுக்கு பில் போட்டு கொடுத்துருவோங்க நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தலைவாய் தெருக்கு கோபுரம் மாதம் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் பசங்க